Welcome back to Breakingwoods channel. இந்த வீடியோ என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து தேவனூர் புத்தூரில் இன்றைக்கி நடைபெற்றிருக்குன்னு சொல்லாங்க. திருமண மண்டபத்தில் தான் நடைபெற்றிருக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் திருப்பூர் மாவட்ட தெற்கு மாவட்ட செயலாளர் பத்மநாபன் அவர் கலந்திருக்காருன்னு சொல்லாங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. அதேமாதிரி மாவட்ட விவசாயி தொழிலாளர் அமைப்பாளர் டி வாசு அவர் வந்து கலந்திருக்காங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி தேவனூர்புத்தூர் ஒன்றிய செயலாளர் செழியன் அவர் கலந்துருக்காங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, இந்த முகாமில் என்னென்ன விஷயம் நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பட்டா பேர் மாற்றுதல் இருக்கும் பாருங்க, பட்டா பேர் மாற்றுதல், அதே மாதிரி ரேஷன் கார்டு திருத்தம், அந்த விஷயம்லாம் வந்து தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மகளிர் உதவித்தொகை பணம் கொடுக்குறாங்க பாருங்க மாதம், அதை பற்றி அப்ளை பண்ணலைன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாம்னு சொல்லி இதில் பொதுமக்கள், அரசு பணியாளர்கள் கலந்து கொண்டனர்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. தேவனூர் புத்தூரில் இன்றைக்கி முகாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இது அண்மை செய்தியாக நீங்கள் பார்த்துருக்கீங்க. இணையத்தில் நடக்கிற அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா தகவலும் இருப்போம். Thanks for வாட்சிங்.